தேவன் அவரை துதிப்பதற்காகவே நம்மை படைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன். உம்மை துதிப்பதற்காகவே என்னை படைத்தீர், நாங்கள் பாவம் செய்ததால் இறங்கி வந்தீர். உம்மை துதிப்பதற்காகவே என்னை படைத்தீர், நாங்கள் பாவம் செய்ததால் இறங்கி வந்தீர். பாவம் செய்யாமலே நீர் எங்கள் பாவம் சுமந்தீர். பாவம் செய்யாமலே நீர் எங்கள் பாவம் சுமந்தீர். பரலோக தெய்வமே, இந்த பாவியை அறிந்தீர், பிரதான பாவியை அறிந்தீர். உம்மை துதிப்பதற்காகவே ஏ உம்மை மட்டும் துதிப்பதற்காகவே சோதனைகள் வந்தாலும் கைவிடவே மாட்டீர். சோதனைகள் வந்தாலும் கைவிடவே மாட்டீர். துன்பங்கள் வந்தாலும் கைவிடவே மாட்டீர். துன்பங்கள் வந்தாலும் கைவிடவே மாட்டீர். தாய் தந்தை வெறுத்தாலும் கைவிடவே மாட்டீர். உறவுகள் எதிர்த்தாலும் கைவிடவே மாட்டீர். உந்தன் கண்மணி போல என்னை காத்து கொள்வீர். உம்மை துதிப்பதற்காகவே என்னை படைத்தீர், நாங்கள் பாவம் செய்ததால் இறங்கி வந்தீர். பாவம் செய்யாமலே நீர் எங்கள் பாவம் சுமந்தீர். பாவம் செய்யாமலே நீர் எங்கள் பாவம் சுமந்தீர். பரலோக தெய்வமே, இந்த பாவியை அறிந்தீர். பரலோக தெய்வமே, இந்த பிரதான பாவியை அறிந்தீர். எதிர்ப்புகள் வந்தாலும் கைவிடவே மாட்டீர்.
என்னை பிறர் ஏளனம் செய்தாலும் கைவிடவே மாட்டீர். பள்ளத்தில் விழுந்தாலும் கைவிடவே மாட்டீர். நான் வியாதியில் விழுந்தாலும் கைவிடவே மாட்டீர். திக்கற்று இருந்தாலும் கைவிடவே மாட்டீர். மனிதர் தயவின்றி இருந்தாலும் கைவிடவே மாட்டீர். உந்தன் கண்மணி போல என்னை காத்து கொள்வீர். கண்மணி போல என்னை காத்து கொள்வீர். உம்மை துதிப்பதற்காகவே ஏ உம்மை மட்டும் துதிப்பதற்காகவே உம்மை துதிப்பதற்காகவே என்னை படைத்தீர். நாங்கள் பாவம் செய்ததால் இறங்கி வந்தீர். பாவம் செய்யாமலே நீர் எங்கள் பாவம் சுமந்தீர். பாவம் செய்யாமலே நீர் எங்கள் பாவம் சுமந்தீர். பரலோக தெய்வமே, இந்த பாவியை அறிந்தீர், பிரதான பாவியை அறிந்தீர். உம்மை துதிப்பதற்காகவே ஏ உம்மை மட்டும் துதிப்பதற்காகவே.